சார், சில பேர் நம்ம செஞ்ச பழைய தவறுகளை சுட்டி காட்டிக்கிட்டே இருக்காங்க, அது ஏன்?
கண்டிப்பாக சொல்கிறேன் சார். ஏன்னா இது வந்து இதுக்கான காரணம் தெரிஞ்சுக்காம தான் நிறைய பேர் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான காரணம் தெரியும் பொழுது கொஞ்சம் அவேராக இருக்கிறதுக்கு, கொஞ்சம் விழிப்பா விழிப்புணர்வோடு இருக்கும் பொழுது இந்த மாதிரியான நபர்களை ஹேண்டில் பண்ணுறது எப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது எமோஷ்னல் மேனிப்புலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எமோஷ்னலை கையாள்றது அல்லது ஒரு கில்ட் ட்ராப்பாக இருக்கலாம். நம்மளை ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆட்படுத்தி அவங்க நினைக்கணுங்கிற விஷயங்களை நம்ம மூலியமா செய்ய வைக்கிறது. ஸோ இதுதான் அடிப்படையில் இதுக்கான காரணமே. உளவியல் ரீதியாக இதை நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது ஏன் பண்ணுறாங்க இந்த மாதிரியான நபர்கள், எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று அண்டர்லையிங் கோல், அதாவது அவங்களோட இலக்குகளை அடையறதுக்காக. அவங்களுக்கு என்ன பெருசா இலக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க நம்மளை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் ஒரு ட்ரம்ப் கார்டு அவங்க கையில இருக்கு இல்லையா? நம்ம பண்ண பழைய விஷயங்கள் அவங்க கையில இருக்கு. ஸோ அதை சொல்லும் பொழுது நமக்கு நம்ம மேல ஒரு நெகட்டிவ் ஒரு எமோஷன்ஸ் நமக்கு வந்து வரும். ஆர்எஸ் நமக்கு வந்து சில விஷயங்களை திரும்ப ரீ கன்சிடர், மறு யோசனைகளுக்கு உட்படுத்துவோம். அப்போ வந்து சரி போய் தொலையுது, இது திரும்ப திரும்ப இவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நமக்கு தான் சிக்கல், இல்லை வந்து நம்ம இதுக்கு ஈல்டு ஆயிடுவோம், அப்போ இவங்க சொல்றதை செஞ்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கும் ஒரு சிலர் வந்து நகர்வாங்க. அதுதான் அவங்களோட இலக்கே, நம்மளை டாமினேட் பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும். நான் சொல்றதெல்லாம் நீ கேளு, கேட்குற வரைக்கும் உன்னோட நல்ல விஷயங்களை பேசுவேன், கேட்கலையா நீ பண்ண தவறான விஷயங்களை பத்தி நான் பேசுவேன், இல்லை பண்ண தப்பை பத்தி பேசுவேன். எல்லாருக்குமே இது இருக்குங்க. நம்ம வீட்டில் எடுத்துக்கோங்க, ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பில் சந்தோஷமாக இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ணிப்பாங்க, பாராட்டிக்குவாங்க, ஒருத்தர் ஒருத்தரை என்கரேஜ் பண்ணுவாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க. அதே நேரம் ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை இருக்குன்னா, போன செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஏழு மணிக்கு நீ இது சொன்ன, போன புதன்கிழமை நீ இதை சொன்ன அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ பண்ண தப்பெல்லாம் சொல்லி காமிச்சு ஸோ அதுக்கு மேலே பேச விடாத மாதிரி அவங்க வந்து டாமினேட் பண்ணுவாங்க. அப்போ நீ இதெல்லாம் பண்ணிட்ட, அப்போ நீ பேசுறதுக்கு கேள்வி கேட்கறதுக்கு ரைட்ஸ் இல்லை, அப்போ நான் சொல்றதை நீ கேளு அப்படிங்கிற இடத்துக்கு உங்களை வந்து நகர்த்துவாங்க. மற்றவங்களுடைய எமோஷன்ஸையும் எண்ணங்களையுமே கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பாங்க.
ஸோ நம்ம வந்து இப்போ ரொம்ப ஜாலியாக இருக்கோம், சந்தோஷமாக இருக்கோம், அங்கே போகணும் இங்கே போகணும் ஏதாவது ஒன்று நினைக்கும் பொழுது இந்த மாதிரியான நபர்கள் பழைய கசப்பான விஷயங்களையோ இல்லை இந்த நெகட்டிவான விஷயங்களையோ உள்ளே கொண்டுட்டு வரும்போது நம்மளோட மூட் வந்து ஸ்பாயில் ஆகும். ஸோ அப்போது அவங்க நினச்சது தான் நடக்கும், நம்ம நினச்சது அந்த இடத்துல நடக்காது. ரெண்டு, டைவர்ட் டெக்னிக். டைவர்ட்டுங்கிறது ஒன்றுமே இல்லை, எனக்கு நான் சந்தோஷமாக எனக்கு பிடிச்ச விஷயங்கள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை தொடர்ந்து பண்ண விடாம இருக்கிறதுக்கு ஆன செயல்களை ஈடுபடுறது. மேபி கில்ட் ட்ராப்பாக கூட இருக்கலாம். ஸோ ஒரு சந்தோஷமா எல்லாரும் இருக்கிற இடத்துல நம்ம ஒரு விஷயங்கள் பண்ணுறோம், அப்போ ஏற்கனவே பண்ண விஷயங்களை சொல்லி காமிக்கும் போது நமக்கான அந்த குற்ற உணர்ச்சி இருக்கலாம். சில விஷயங்கள்ல தெரிஞ்சு பண்ணியிருக்கலாம், தெரியாம கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் முன்னாடியும் சொல்லும் பொழுது அந்த ஒரு மாதிரியான ஒரு குற்ற உணர்வு நமக்கு வந்து ஏற்படும். அதுதான் அவங்களோட நோக்கமும். அந்த இடத்துல நம்ம இருந்த சந்தோஷங்களும் அந்த ஒரு ஒரு சூழலுமே என்டையராக மாறிடும். அதைத்தான் அவங்க விரும்புகிறாங்க. அடுத்து இம்பேக்ட் ஆன் the victim. அதாவது இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க திரும்ப திரும்ப நமக்கு ஞாபகப்படுத்தும் பொழுது, இல்லை இந்த மாதிரியான விஷயங்களை திரும்ப திரும்ப அவங்க சொல்லும் பொழுது ஒரு விதமான டிப்ரெஷன் ஆர் ஆன்சைட்டி, மன அழுத்தம் ஆர் ஒரு விதமான படபடப்பு வந்து ஏற்படும். அப்போது நம்மளால் செஞ்சுக்கிட்டு இருந்த ரெகுலர் ஆக்டிவிட்டி செய்ய முடியாது, எதுலேயும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்வால்மெண்ட் வந்து வராது. அதுதான் அவங்களோட நோக்கமுமே. நம்ம சந்தோஷமாக இருக்கிறது, நிம்மதியாக இருக்கிறது அவங்க விரும்பலை ஆர் பிடிக்கலை, அதுக்காக தான் இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறாங்க. அடுத்து கேஸ் லைட்டிங். இன்னைக்கு பெரும்பாலும் பயன்படுத்திக்கிட்டு இருக்க வார்த்தைகள், நல்லா இருக்கிற குடும்பத்தில் வந்து கொளுத்தி விட்டு போடுறது, இல்லை எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுறது, லைக் இந்த மாதிரியான விஷயங்கள் கேஸ் லைட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உண்மை வேறையாக இருக்கும், ரைட், யதார்த்தம் வேறு. ஆனால் இவங்க எதை நம்புகிறாங்க, இவங்க என்ன விஷயங்கள் அவங்க பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து திரும்ப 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 சொல்லும் பொழுது அவங்களுக்கே தாமேல ஒரு சந்தேகம், ஒரு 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 கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் போகும் பொழுது அதுவுமே சிக்கலில் தான் ஆகும் அவங்களுக்கு. அடுத்தது யூஸிங் அ சைலண்ட் ட்ரீட்மெண்ட். எதுக்காக அப்படின்னா, ஸோ நீங்கள் முன்னாடி பண்ண தப்பெல்லாம் உங்களுக்கு நெருக்கமானவங்க உங்கள் ஃபேமிலியில் சொல்லும் பொழுது அவங்கெல்லாம் உங்களை ஒதுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து தனிமைப்படுத்தப்படுவீங்க மற்றவங்கள்ட்ட இருந்து. It is a kind of ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டு தான். ஸோ அப்போது உங்களுக்கு வந்து நீங்கள் அமைதியாக இருக்கணும், அப்போ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து எதையும் பெருசாக பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக உங்களுக்கு இந்த சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதுக்காக கூட அவங்க இந்த விஷயங்களை வந்து பண்ணலாம். கடைசியாக த்ரெட், உங்களை அச்சுறுத்தல் ஏற்படுத்த, உங்களை பயம்புறுத்த ஆர் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்த. ஸோ எப்போ வேணாலும் எந்த நிமிஷம் வேணாலும் ஸோ நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ பண்ண விஷயங்களை it is a kind of blackmail தான். முன்னாடியே சொல்லியாச்சு, trapping it is a kind of blackmail தான். திரும்ப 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 அது ஒரு ட்ரம்ப் கார்டு வச்சுக்கிட்டே இருந்து நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு காரணம். நமக்கு அந்த ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ நம்மளை பற்றி முழுசான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் தெரிஞ்சால் பரவாயில்ல, நம்மளை பற்றி கெட்ட விஷயங்கள் ஒருத்தருக்கு தெரியுதுன்னா அவர் என்ன பண்ணுவார்? அதை வச்சுட்டு நம்மளை நல்ல விதமாகவும் எக்ஸ்போஸ் பண்ண மாட்டார். நம்மளோட டெவலப்மெண்ட்டுக்கும் நம்மளோட சந்தோஷத்துக்கும் எப்போவுமே இடைஞ்சல் ஏற்படுற மாதிரியான வேலைகள் மட்டும்தான் செய்வார். ஸோ அதைத்தான் இவங்களும் பண்ணுவாங்க. ஸோ இந்த காரணத்துக்காக மட்டும்தான் அவங்க நம்ம பண்ண தப்புகளை வந்து திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துகிறாங்க. ஸோ அதனால ஐயோ இவங்க சொல்லிட்டாங்களே, இவங்க ஏதாவது ஒன்று பண்ணணும், இல்லை இவ இவங்க வந்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் நெகட்டிவாக யோசிக்கிறதோ இல்லை நெகட்டிவான விஷயங்களையோ செய்யவே தேவையில்லை. இவங்களோட நோக்கம்ங்கிறது வேற. ஸோ இப்போ நான் சொன்ன காரணத்துக்காக மட்டும்தான் இவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரியான நபர்கள் யாராவது ஏதாவது ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஷார்ட்ஸ் வீடியோ இருக்குது. இல்லை இன்னும் தெளிவாக தெரியணும்னா நீங்கள் டெக்ஸ்ட் பாக்ஸில் மெசேஜஸ் கொடுங்க, அதுக்கான விளக்கங்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி.
உங்கள நிறைய பேருக்கு மனசு சம்பந்தமான கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கலாம். உங்க சார்பா சார் இங்க வந்து தொடர்ச்சியா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதுக்கான விளக்கங்களும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோல நீங்க பல நாளா கேட்கணும்னு நினைச்ச கேள்வியா கூட இருக்கலாம். அதனால தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்க. உங்க மனசு சம்பந்தமான சந்தேகங்கள், கேள்விகளை தெளிவுபட்டு மன நிம்மதியோட சந்தோஷமா இருங்க. அதுக்கு முன்னாடி HarshaMind Care அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச கேள்விகள் வந்தா கூட உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். அதை ஃபுல்லா கேட்டு நீங்க தெளிவு பெற முடியும்.